என்னை தினமும் அடிச்சு கொடுமை பண்றாரு, கொடூரமா சித்திரவதை பண்றாரு அப்படின்னு சொல்லி rajkiran அவருடைய மகள் இப்ப கண்ணீர் பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகர் rajkiran அவங்களுடைய வளர்ப்பு மகள் பிரியா அவங்க பெற்றோரோட எதிர்ப்பு மீறி சின்னத்திரை நடிகர் munish raja அவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணமான ஒரு வருஷத்திலேயே அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சில பிரச்சனைகள். ஆனா தன்னோட மனைவிக்காக புது விஷயங்கள் எல்லாம் பண்றேன், புது வீடு கட்டிட்டு இருக்கோம், தொழிலெல்லாம் தொடங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி munish raja அவரும் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க நல்லா இருக்கோம், எல்லாருமே வேணும்னே இந்த மாதிரி பிரச்சனையை கிளப்பி விடுறாங்க அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தாங்க. அந்த வகையில நடிகர் rajkiran அவங்களுடைய வளர்ப்பு மகளான பிரியா சின்னத்திரை நடிகர் munish raja அவங்களோட காதல்ல தான் வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஃபேஸ்புக் வழியா தான் இவங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. ரெண்டு பேரும் ஒரு வருஷத்துக்கு மேல பழகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா munish raja அவரு தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டுட்டே இருந்தாரு. பிரியா அவங்களும் அவங்களுடைய வீட்டுல சொல்லியிருக்காங்க. வீட்டை எதிர்த்து திருமணம் பண்ணியிருக்காங்க. வீட்டுல வந்து இந்த திருமணமே வேண்டாம் அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து நடிகர் rajkiran அவர் தனக்கு இதுல வந்து எந்த ஒரு உடன்பாடும் இல்ல, என்னுடைய வளர்ப்பு மகள் தான் பிரியா, அவங்க என்ன அசிங்கப்படுத்துறதுக்காக இந்த திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, இனிமேல் தன் பெயரை எங்கும் பயன்படுத்த கூடாது அப்படின்னு கடுமையா எச்சரிக்கை எல்லாம் விடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறமா ஒரு சில வீடியோக்கள் எல்லாம் பிரியா அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. நானும் munish raja அவரும் பிரிஞ்சிட்டோம், அது சட்டப்பூர்வமான திருமணம் இல்ல, இந்த திருமணத்தினால என்னுடைய அப்பா அவரை நான் ரொம்ப காயப்படுத்திட்டேன், இதுக்காக அவர்கிட்ட நான் வந்து எத்தனை முறை வேணும்னாலும் மன்னிப்பு கேட்பேன், எவ்வளவு முறை மன்னிப்பு கேட்டாலும் அது போதாதுன்னு கதறி அழுதிருந்தாங்க. இந்த நிலையில சமீபத்துல ஒரு முக்கியமான பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய கணவரை பிரிஞ்சதுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. munish raja அவரு காதலிக்கும் போது ரொம்ப உருகி உருகி காதலிச்சாரு, பேசினாரு, எல்லாமே பண்ணாரு. திருமணத்துக்கு அப்புறமா அப்படியே மாறிட்டாரு. அது மட்டும் இல்ல, என்னோட திருமணத்தை பதிவு செய்ய கூட இல்ல. அதை பத்தி கேட்டப்பதான் அவருக்கு ஏற்கனவே திருமணமான விஷயமே எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் அப்பா கிட்ட பேசி பணம் வாங்கி வா அப்படின்னு என்னை மிரட்டிக்கிட்டே இருக்காரு. நான் வீட்டை எதிர்த்து திருமணம் பண்ணிக்கிட்டேன், என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தேன். தினமும் பாத்தீங்கன்னா என்ன அடிப்பாங்க, ரொம்பவே கொடுமைப்படுத்துவாங்க. அம்மா பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையால வந்து பயங்கரமா திட்டுவாங்க. அவங்களுடைய வீட்டுல கேள்வி கேட்டா என்ன அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால நான் மனசளவுல ரொம்பவே பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில இருந்தேன். அதை தெரிஞ்சுக்கிட்ட என்னோட அம்மா எனக்கு பண உதவி செய்தாங்க. அந்த பணமும் பத்தல அப்படின்னு இவங்க தினமும் என்னை டார்ச்சர் பண்ணி எனக்கு பணம் வேணும்னு கேட்டுட்டே இருப்பாங்க. இனிமேல் என்னால வாழவே முடியாத அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தப்பதான் நான் என்னோட அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு அவரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்லி இப்ப வந்து இவங்க ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. munish raja அவரு ஆரம்பத்துல வந்து இந்த திருமணம் நடந்த சமயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்திருந்தாரு. அதை பார்க்கும்போது ரொம்ப உண்மையா காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லியும் இந்த ஜோடிக்கு கண்டிப்பா வந்து வாழ்த்துக்களை சொல்லணும். rajkiran அவர் மேலதான் தவறு இருக்கிற மாதிரியெல்லாம் ஏகப்பட்ட செய்திகள் வந்து பரவுச்சு. ஆனா rajkiran அவர் வந்து முக்கியமா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருந்தாரு. நான் வந்து காதலுக்கு எதிர்ப்பானவன் கிடையாது, அந்த பையனை பத்தி ஒரு சில பக்கம் நாங்க விசாரிச்சோம், எங்களுக்கு எதுவும் சரியா படல, அதனாலதான் திருமணம் வேணான்னு நாங்க சொன்னோம், ஆனா இவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆக மொத்தத்துல இப்ப இவங்களுடைய திருமணம் பிரிவும் ஆயிருச்சு. இந்த செய்தியை பார்த்த ரசிகர்களும் அதிர்ச்சியாகி இருக்காங்க. இது பற்றி உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க.